சிவகங்கை மாவட்டத்துல அஜித்த நேர்மையான போலீஸ் அதிகாரிகள் ஒரு அஞ்சு பேர், ரொம்பயும் நேர்மை கண்ணியம் கடமை தவறாத போலீஸ்காரர்கள் ஒரு அஞ்சு பேரு, கடமையும் நேர்மையும் தவறிய திருடனாகிய அஜித்தை அடிச்சு கொன்னாங்கல்ல விசாரணை என்ற பேர்ல. அந்த விசாரணையை இப்பொழுது விசாரிக்கிறதுக்காக சிபிஐ வந்து களம் இறங்கி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் வந்துருச்சு. இந்த சிபிஐ வந்துட்டு ஒவ்வொரு கட்ட விசாரணைகள்லையும் மெயினான விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரட்டா வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு பப்ளிக்கா கொஞ்சம் விஷயத்த கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்கல்ல, கடமை கண்ணியம் தவறப்படாத அதிகாரிகள் இருக்காங்க அஞ்சு பேரு. அந்த அதிகாரிகள் அந்த திருடனாகிய அஜித்தை வந்து கூப்பிட்டுட்டு போக, விசாரணைக்காக கூப்பிட்டுட்டு போக போக முதல் முதல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு வாகனம் இருந்தது இல்லையா, அது டெம்போ டிராவலர் ஒண்ணு டேர்ன் பண்ணி வந்து அவங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று அந்த பையனை நடத்தியே கூப்பிட்டுட்டு போனாங்கல்ல. அந்த டெம்போ டிராவலர்ல ரெண்டு பிளேட், நம்பர் பிளேட், ஒன்னு டிஎன் ஜீரோ ஒன் ஜி, இன்னொன்னு டிஎன் சிக்ஸ்டி ஃபோர் ஜி. இந்த ரெண்டு நம்பர் பிளேட், ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல நம்பர் பிளேட் வந்துட்டு ஒரே டை ஒரே டைம்ல மேல ஒரு பிளேட்டு கீழே ஒரு பிளேட். அது எப்படி எந்த தைரியத்துல வந்துட்டு போலீஸ்காரங்க யூஸ் பண்ணாங்க அப்படிங்கறது தெரியல. அதுக்கு கேட்டா ஒரு உருட்டு உருட்டுவாங்க. நான் எப்பயும் சொல்லிடுறேன் அதை எப்படி உருட்டுவாங்க அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். நாங்க தனிப்படை காவல்துறை அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு வந்து காவலர்களா நாங்க ஒரு இடத்துல போய் அவங்களை பிடிக்கிறதுக்காக நாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போகும்போது இதை சும்மா சாம்பிளுக்கு மாட்டிக்கிருவோம். ஏன்னா இந்த வண்டி தான் வருது, நம்ம ஏரியாக்காரவங்க தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வந்து உஷாராயிக்கிருவாங்க. அதனால நாங்க வந்து இதை மாத்தி வச்சிருக்கோம்னு ஒரு ஃபிராடுத்தனம் பண்ணுவானுங்க. உங்க விசாரணையில இதுதான் நடக்கும், பார்த்துட்டே இருங்க. இன்னொன்னு ஒண்ணு, இந்த சிபிஐ விசாரணை பண்றீங்கல்ல, இது இந்த பையனோட டெத்துல இருந்தே எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கு. இவ வந்து எவ்வளவுதே வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட் உள்ள ஆளா இருந்தாலும் சரி, இந்த நிக்கிதா அப்படின்ற லேடி எவ்வளவு பொலிட்டிக்கல் ஆளா இருந்தாலும் சரி, ஆஹ் இங்க மெயினா இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்கப்படணும் என்னன்னா, உங்களோட விசாரணைய அந்த கோயில் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, கோயில் நிர்வாக அங்க இருந்து தயவு செய்து தொடங்குங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த அஜித் என்ற பையன் மிகவும் நேர்மையான பையனாக இருந்து கோயில் நிர்வாகங்கள்ல ஏதாவது ஒரு தவறுகள் அவன் கண்டுபிடிச்சிருந்து அங்க யாருக்காவது ஒரு வாக்குவாதம் ஆயிருந்திருக்கலாம். இவ கொடுத்த இதுவும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா இவனை அழிக்கிறதுக்கு அங்க வேற ஏதோ ஒரு பிளான் ஓடி இருந்திருக்கு. அன்னைக்கு அந்த பாத்ரூம்ல இருந்து வீடியோ எடுத்த ஒரு ஆள் இருக்கீங்க பாருங்களேன். உங்க நீங்க உங்களுக்கு செஞ்சது ஒரு பெரிய உதவியா இருந்தாலும் இன்னொரு ஒரு விஷயம் நீங்க இன்னும் கொஞ்சம் தெளிவா செஞ்சிருந்திருக்கலாம். அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கறத உண்மையிலே நீங்க உன்னிப்பா ஓரளவுக்கு கவனிச்சிருந்திருக்கலாம், கேட்டிருந்திருக்கலாம். அண்ட் நீங்க அந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுத்திருந்திருக்கலாம். எப்படியும் நீங்க ஒரு பாத்ரூம்ல தான் இருக்கீங்க, சேம் அது ஒரு சேஃப்டி தான் உங்களுக்கு. எப்படி நீங்க அது வெளியில வரும்போது அவங்க கவனிச்சிருந்திருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு காலகட்டத்துல நீங்க வெளியில வந்துட்டீங்க. அப்ப அது வரைக்கும் நீங்க வந்து வீடியோ எடுத்த ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை நீங்க ஒரு விஷயமா இருந்தாலோ அது நீங்க ஒரு எவிடன்ஸா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா நீங்க கொடுத்துருந்துருக்கலாமோன்னு என் மனசு தோணுது. பயம் பதட்டம் தான், அது எல்லாருக்குமே இருக்கும் தான். பட் அந்த இடத்துல நீங்க கொடுத்த வீடியோ தான் உதவி இருக்கு. அவன் ஆனா அவங்க என்ன ரீசனுக்காக வந்து இன்னும் கொஞ்சம் அந்த பையன் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நகைக்காக மட்டுமே இருந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய மனசுக்கு தோணுது. நகைக்காக மட்டுமே இருந்திருந்தால் இந்த அளவுக்கு போயிருந்திருக்காது. இது வேற ஏதோ பழி வாங்குதலும் சேர்ந்து நடந்திருக்குமோன்னு என் மனசுக்கு தோணுது. சிபிஐ தயவு செய்து மக்களுடைய கண்ணை மட்டும் தயவு செய்து மற்ற போலீஸ்காரவங்க மாதிரி மத மறைச்சிடாம உங்களை நம்பி இருக்கிற உங்க மேல அதிக அளவுல நம்பிக்கை வச்சு சிபிஐனா நாங்க சின்ன வயசுல இருந்து நாங்கெல்லாம் பார்த்திருக்கோம், சிபிஐனா அவங்களாம் பெர்ஃபெக்டா இருப்பாங்க, ஒரு சின்ன துரும்புல இருந்து கூட எல்லாம் எவனாலும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி நாங்கெல்லாம் மனசளவுல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையை காப்பாத்துற விதமா தயவு செய்து இந்த அஜித்தோட வழக்குல எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மைகளை கொண்டு வரணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உண்மைகளை கொண்டு வாங்க. சரி, அந்த டெம்போ டிராவலர் வண்டிக்குள்ள சீட்டு கட்டு விளையாண்டு இருந்திருக்காங்க, சீட்டு கட்டு உள்ள இருந்திருந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி சரக்கு பாட்டில்கள் உள்ள இருந்திருந்திருக்கு. ஒரு போலீஸ்காரங்க வண்டிக்குள்ள எதுக்கு சீட்டு கட்டு, எதுக்கு சரக்கு பாட்டில்? நாட்டுல உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்குள்ள எவ்வளவோ வன்முறைகளும் எவ்வளவோ குற்றங்களும் எவ்வளவோ கொள்ளைகளும் எவ்வளவோ பாலியல் துன்புறுத்தல்களும் கொலைகளும் திருடுகளும் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்ல. ஆனா இந்த சீட்டு விளையாடுறதுக்கும் சரக்கு அடிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு எல்லாம் எங்கிட்ட இருந்து நேரம் வருதுன்னு தெரியல. தயவு செய்து இந்த போலீஸ்காரன் பொண்டாட்டி எல்லாம் இதுக்கப்புறமா அழுதெல்லாம் வீடியோ போட்டுறாத, நார் அடிச்சிட போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நார் அடிச்சிட போறாங்க. மனசாட்சி இல்லாம அந்த பையனை கொண்டு போய் இவ்வளவு தூரம் கொன்னுட்டு இன்னமும் தன்னை நல்லவர்களாக பாவித்து கொண்டு அரசியல் சப்போர்ட் ஒரு ஒரு ஜீவன் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு தவறுதலா நேற்று ஒரு சொல்லிட்டேன், கே என் நேரு அப்படின்ற மாதிரி பேரை மாத்தி சொல்லிட்டேன். எனக்கு எனக்கு இந்த கோவத்துல வந்துட்டு எனக்கு சட்டுன்னு அந்த பேர் ஞாபகத்துல இல்ல, கே என் நேரு, அது காமாட்சி நாயுடு, அந்த பைத்தியத்தோட பேர் காமாட்சி நாயுடு. அது சொல்லுது, அவன் ஒருத்தன் தானே செத்தாங்க, ஒருத்தனுக்காண்டி ஆறு குடும்பம், அப்பா பாப்பா எப்படி ஆறு குடும்பம், ஆறு குடும்பத்துக்கு வலுவா சேர்த்து வச்சிருப்பான். ஆனா இவன் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்கிற பணம் தான். ஒரு காவலுக்கு நின்னு அஞ்சும் பத்துமா கால் கடுக்க நின்னு சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துலதான் அந்த குடும்பம் வாழுது, சரியா? அதை விட்டுட்டு அந்த ஆறு பேருக்காக இவனை போய் கொல்லணுமான்னு எனக்கு தெரிஞ்சு அந்த தலைமைன்னு சொல்லி சொல்றாங்க, தலைமை செயல செயலகம்னு இந்த காமாட்சி நாயுடா தான் இருக்கும். முதல்ல அந்த பைத்தியத்தை தூக்குங்க. அந்த பைத்தியத்தை தூக்குனீங்கன்னா இது பேசுற பேச்சுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். தயவு செய்து மக்களை யார் என்ன பண்ணாலும் சரி, நீங்க ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ஸ்ட்ராங்கா இருங்க. சட்டத்தை தயவு செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு சட்டத்துல என்னென்ன விஷயத்துக்கு எப்படி நான் தண்டனை, எது எதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறத சட்டத்தை தயவு செய்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா நீங்க கண்டிப்பான முறையில ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது அவங்க என்ன ஒரு சட்டத்தை நம்ம கிட்ட சொல்றாங்களோ அதை ஆமாஞ்சாமி போட்டு நம்பிட்டு போற மாதிரியே இருக்கும். கடைசியில அஜித்தோட சூழ்நிலை தான் எல்லாருக்கும் வரும். இப்ப முதற்கட்ட விசாரணை அப்படிங்கறதெல்லாம் தெரியல. முதற்கட்ட விசாரணை தானா இல்ல ஏகப்பட்ட எவிடன்ஸ்கள் வந்து சிபிஐ உள்ள எடுத்து வச்சிருக்காங்கிறதெல்லாம் தெரியல. அது வெளிவரும் பொழுது அஜித்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சா உண்மையிலேயே மனசு ரொம்ப திருப்தி. அதே மாதிரி போலீஸ்காரவங்க மாதிரியே இந்த சிபிஐயும் மக்களை ஏமாத்துச்சு அப்படின்னா சிபிஐ மீது இருக்கிற கூடிய ஒரு நம்பிக்கை கூட போயிரும். சிபிஐ மேல உள்ள நம்பிக்கை கூட போயிரும். லஞ்சம் வாங்காதவங்க, நேர்மையானவங்க, மக்களுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு தொண்டு எது செய்யறவங்க, இரக்கம் பாராட்டுறவங்க, உண்மையை உண்மை வழியே கண்டுபிடிக்கிறவங்க சிபிஐ அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் மக்களிடம் எல்லாத்துல வந்து நிலவி இருக்கு. அதை கெடுத்துறாம தயவு செய்து அந்த பையனுக்கு ஒரு நீதி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.